ஒரு நண்பர்களுக்கு எங்களுடைய பேப்பர் ஐடி சார்பாக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
Hi friends, welcome to Redexmedia. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ உங்கள் எல்லாருக்கும் சம்மந்தப்பட்ட வீடியோ. ஏன் நீங்கள், நான், நம்ம வீட்டில் இருக்கிற அக்கா தங்கச்சிங்க ஆகட்டும், இல்லை வீட்டில் உங்களோட மனைவி ஆகட்டும், யாராக இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டு ஒரு உங்களோட கஷ்டத்தை வந்து போக்கிக்கிறீங்க. இதை சார்ந்து ஒரு நபர், தனிப்பட்ட நபர், இன்னைக்கு நிறைய பெண்கள் நிறைய ஆண்கள் வந்து சேர்ந்து ஒரு நபரை கை காலெல்லாம் கட்டி போட்டு அடித்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. இது ஏன் நடந்தது, எதுக்காக நடந்தது? சும்மா சும்மா ஒருத்தன் கடையில் இருக்கிறவனை அவனை இழுத்து போட்டு அடித்து பொதுமக்கள் எல்லாம் அவனை கொடுமை கொடுத்து போலீஸ் வர சொல்லி போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்களா? ஏன் பண்ணா, எதுக்கு பண்ணா? யார் இந்த நபர்? பேர் வந்து ஜின்னா, Mohammed Ali jinna. ஸோ இவர் வந்து எந்த ஊருக்காரு, என்ன பண்ணாரு, எதுக்காக அடி வாங்கினாரு, என்ன காரணம், இதை சார்ந்து தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மக்கள் வாங்க, நம்ம வீடியோ பாருன்ற ஒரு இடத்துல அணைக்கட்டி, இது கேரளாவோட பார்டர், அந்த தமிழ்நாடுக்கும் கேரளாவுக்கும் ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்மால் டிஸ்டன்ஸ் தான். அந்த இடத்துல வந்து ஜின்னா என்ற முகமது அலி அவர் வந்து கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. அவர் கடை மட்டும் வச்சு நடத்தலை, துணி கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. அது மட்டும் நடத்தலை, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டிக்டாக்கு, டிக்கி ஆப், இந்த மாதிரி நிறையா சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு நபர். அவருக்கு முகமது அலி ஜின்னான்றதான் ஒரிஜினல் பேர். பட் அவர் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் டிக்டாக்லேயும் வச்சிருக்கிற பேர் வந்து ரொமான்ஸ் ஜின்னா அப்படின்னு அவருக்கு தன்னை தானே பெருமைப்படுத்தி கொள்ள அவருக்குன்னு ஒரு பேரை செலெக்ஷன் பண்ணி இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் டிக்டாக்லேயும் நல்லா வளம் வந்தார். ஸோ நல்லா வளம் வந்து நல்லா பேரும் புகழும் நல்லா எடுத்தார். நல்லா எல்லாரையும் திட்டுறது, பெண்கள் ஆபாசமாக திட்டாதீங்க, ஏன் இந்த குழந்தைய வந்து பிஞ்சு குழந்தைய ரேப் பண்ணீங்க, இதெல்லாம் வந்து நியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லையா அப்படின்னு பேசிட்டு இருப்பாரு.
ஒரு சரக்குலாம் வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் மப்பு ஏறி போச்சு பாருங்க. சுகந்தி சேஸ்.
எனக்கு தெரிஞ்சு டிக்டாக்லேயே ஆகட்டும், இன்ஸ்டாகிராம்லேயே ஆகட்டும், ஃபேஸ்புக்லேயே ஆகட்டும், இல்லை டிக்கி ஆப்லேயே ஆகட்டும், ஷர்ட் அவுத்து போட்டுட்டு வெறும் உடம்போட வீடியோ போடக்கூடிய ஒரே ஒரு நபர் அது ஜின்னா மட்டும்தான் நான் பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு நான் அந்த வீடியோவில் பேச போகிறது ஜின்னா மட்டும் கிடையாது, நிறைய பெண்களும் இருக்கிறாங்க, நிறைய ஆண்களும் இருக்கிறாங்க. இன்ஸ்டாகிராமில் சில பேர் தவறு செய்கிறாங்க. நான் யாரையும் தவறு செய்யாதீங்கலாம் நான் சொல்ல வரல, அது என்னோட வேலையும் கிடையாது. தவறு செய்கிறவங்க அவங்க வெளியே போய் பர்சனலாக தவறு செய்துக்கலாம். பட் ஒரு பொது தளத்தில், ஒரு சோஷியல் மீடியாவில் அம்மா, அப்பா, குழந்தைங்க, அக்கா, தங்கச்சிங்க, வயசில் பெரியவங்க, மூத்தவங்க எல்லாரும் உட்காந்து அந்த இன்ஸ்டாகிராமை தான் பார்க்குறாங்க. அந்த நிறைய பேர் வெளிநாட்டில் டிக்டாக்கை பார்க்குறாங்க. ஏன் இன்னும் இந்தியாவிலேயே VPN use பண்ணி டிக்டாக்கை பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஃபேஸ்புக்கு பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த இடத்துல நிறைய ஆபாசமான விஷயங்கள், துணியை அவுத்து போடுறது, ஜட்டி பிராவோட வீடியோ போடுறது, ப்ளஸ்ஸு ஒரு ஆண் வந்து பனியனை அவுத்துட்டு உடம்போட வீடியோ, அதான் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆபாசன்றது பெண்களுக்கு மட்டும் கிடையாது. அவங்க சும்மா இன்னர் அவுத்துட்டு ட்ரெஸ் வீடியோ போட்டுட்டாக்கா அது வந்து ஆபாசம்னு சொல்றோம். அதே மாதிரி ஒரு ஆண் மகனும் ட்ரெஸ் இல்லாம ஒரு வெறியும் உடம்போட வீடியோ போட்டால் அதுவும் ஆபாசம் தான். ஸோ இது எல்லாமே சுட்டி காமிக்கிற வகையில தான் இந்த வீடியோ இருக்கும். இது ஜின்னாவை சார்ந்த ஒரு பிரச்சனை கிடையாது, இது பொது பிரச்சனை, பொதுமக்களோட பிரச்சனை. யாரையும் தாக்கி பேசணும் இல்லை ஜின்னாவை வந்து நம்ம ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு நம்ம பேசணுன்றதெல்லாம் கிடையாது. நான் நிறைய நாள் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா இதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்க. ஸோ இன்னைக்கு ஜின்னா என்ன ஆயிருக்கிறாரு, ஜின்னா எதுக்காக இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு வராரு, இது என்ன காரணம் அப்படின்னு, இது மட்டும் இல்லை, இதை சார்ந்த நிறைய பெண்களும் எதுக்காக இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க, சார்ந்த நிறைய பேர் வீடியோ ஏன் போடுறாங்கன்றது தான் என்னோட நோக்கம். சரி, ஃபர்ஸ்ட் ஜின்னாவோட வீடியோ என்ன, எப்படி போட்டாரு, எங்கிருந்து போட்டாரு அப்படின்றத வந்து நம்ம முழுசா கேட்டுக்கலாம்.
ഇന്ന് രാവിലെയാണ് ഈ സംഭവം ഉണ്ടായത്. അട്ടപ്പാടി കോട്ടത്തറയിൽ ഒരു തുണിക്കട നടത്തുകയാണ്.
ஸோ இந்த முகமது அலி ஜின்னான்றவர் டிக்டாக்ல இருந்து வீடியோ போட்டுட்டு இருக்கிறாரு. இவரோட மெயின் வேலை என்னன்னா துணிக்கடை தான். துணிக்கடையில் துணி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அது நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த டிக்டாக்ல நல்லா பிரபலமாக ஆரம்பிச்சாரு. பொதுமக்களெல்லாம் இவரை ரசிக்க ஆரம்பிச்சாங்க. இவர் பேசக்கூடிய வார்த்தை, இவர் நடினம், ஆக்ஷன், காமெடி, இந்த மாதிரிலாம் நிறையா பேச ஆரம்பிச்சாங்க. உடனே இவருக்குள்ளேயே ஒரு ஆசை வர ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க, நாம ஏன் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கக்கூடாது அப்படின்னு இவர் என்ன பண்றாருன்னா ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு ஆடிஷன் வச்சு நிறைய பேர் வந்து இந்த டிக்டாக்ல இருக்கிறவங்களையும் நிறைய பேர் வந்து தேர்வு செய்கிறாரு, நிறைய பேர் செலெக்ஷன் பண்ணுறாரு. அது மூலிமா பெண்கள் கூட கொஞ்சம் க்ளோஸாக பழகிறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அப்போ அதில் சில பெண்கள் வந்து க்ளோஸாக பழக ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் இந்த ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மூவ் ஆகுது. ஸோ இது என்ன பண்ணுறாருன்னா இதை பேஸ் பண்ணியே, ஓ இந்த மாதிரி பண்ணாக்கா நம்ம படமும் எடுத்துக்கலாம், நாமளும் ஜாலியாக உல்லாசமாகவும் இருந்துக்கலாம் அப்படின்னு இவரை இதை பேஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இதே மாதிரி நிறைய பெண்கள் கூட நான் உங்களுக்கு வாய்ப்பு தரேன், சினிமாவில் வாய்ப்பு வாங்கி தரேன், நான் ஒரு பெரிய ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிறேன், இந்த துணி கடை இருக்குது, என்கிட்ட கார் இருக்குது, என்கிட்ட பணம் இருக்குது, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு 300 பெண்கள் இருக்கலாம். அது போலீஸ் ரிப்போர்ட்டுக்கிட்ட நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 300 பெண்கள் வரைக்கும் இவர் வந்து நிறைய வீடியோ எடுத்திருக்கிறாரு. அவங்க கூட வீடியோ எடுத்து வச்சு அதை வீடியோ எப்படி எடுக்கிறாரு அப்படின்னா, ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிறோம், நம்ம ஷூட்டிங் இருக்குது வாங்க அப்படின்னு கூப்பிட்டு தனியாக ஹோட்டல் ரூம் போடுறாரு. ஹோட்டல் ரூம் போட்டு அவங்கள தங்க வச்சு அவங்களுக்கு வேணுன்ற ஃபுட்டெல்லாம் ஆர்டர் கொடுக்குறாரு. ரெண்டாவது அவங்க கையில் பணமும் கொடுத்துறாரு. நடிக்கிறதுக்கு முன்னாடியே கையில் பணத்தை கொடுத்துறாரா ஜின்னா, Mohammed Ali jinna. ஸோ இவர் வந்து நடிக்கிறது ரொமான்ஸ் ஜின்னா, சாரி ரொமான்ஸ் ஜின்னா நடிக்கிறதுக்கு முன்னாடியே பெண்கள் கையில் பணம் கொடுத்தா, இதில் நிறைய பெண்கள் வந்து என்னன்னா தன்னோட வறுமை காரணத்துக்காகவும் அவங்க இன்ஸ்டாகிராமில் லைக்கு கமெண்ட் அதிகமாக ஏறணுன்றது காரணத்துக்காகவும் அவங்க எல்லாத்தையும் தன்னை தானே மறந்து இந்த மாதிரி ஒரு தீய சக்தி கிட்ட வந்து மாட்டிக்கிறாங்க. அது பெண்கள் மேலேயும் குறை இருக்கு. நம்ம ரொமான்ஸ் ஜின்னான்ற ஒரு நபர் மேலே நம்ம குறை சொல்றதோட இந்த பெண்கள் எதுக்கு அவரை நோக்கி போறாங்க, இல்லை அவங்க இருக்கிற இடத்துக்கு இந்த ரொமான்ஸ் ஜின்னாவை எதுக்கு வர வைக்கிறாங்க, எதுக்கு ஹோட்டல் ரூம் போறாங்க, அவன் யாரு என்னன்னு எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் அவன் வீடியோலாம் எடுத்து வச்சுக்கிறான், ட்ரிங்க்ஸை வாங்கி கொடுத்து போதையில் இருக்கும்போது துணி இல்லாமல் நிறைய ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் அவன் மொபைலில் கவர் செய்யப்பட்டிருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து. அது மட்டும் இல்லை, இவங்களை தனிப்பட்ட ரீதியாக பிளாக்மெயில் செய்து நீ அடுத்த தடவை வரலன்னா இந்த வீடியோவை நான் இன்ஸ்டாகிராமில் போட்டுருவேன் அப்படின்னு நிறையா பிளாக்மெயிலும் செய்திருக்கிறாங்க. இதை சார்ந்து என்கிட்ட ஒரு 2-3 லேடி, அவங்க பேரை நான் குறிப்பிட சொல்லலை. ஸோ ஒருத்தர் ஈரோட்டில் இருக்கிறாங்க, ஒருத்தர் கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க. அவங்கள இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணி கையில் சிகரெட்டு இதெல்லாம் கொடுத்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி சும்மா ஒரு ஷார்ட்டுக்காக தான் எடுக்கிறோம் அப்படின்னு எடுக்க வச்சு அந்த வீடியோவை அவங்க ஐடியில் போட்டு வைரல் ஆக்கி அதுக்கப்புறம் அந்த வீடியோவை டெலீட் பண்ணுன்னு சொன்னால் அட் எனி காஸ்ட் நான் டெலீட்டே பண்ண மாட்டேன் அப்படின்னு பெரிய பிரச்சனைலாம் பண்ணி அப்புறம் அவங்க ஃபேமிலி மெம்பர் யாராவது பேசி கன்வின்ஸ் பண்ண பிறகு தான் அந்த வீடியோவை டெலீட் செய்யப்படுறான். அதுவும் டெலீட் பண்ணுறதுல ப்ரைவேட்டில் வச்சுக்கிறான், நாளைக்கு ஏதாவது உதவும் அப்படின்னு. இந்த மாதிரி பெண்கள் ஒரு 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 இன்ஃபெக்ஷனில் கிரியேட் ஆகி ஒரு மோகத்தில் கிரியேட் ஆகி இன்ஸ்டாகிராம் மோகத்தில் உள்ளே போய் இந்த மாதிரி ஒரு தீய சக்தி கிட்ட நீங்க மாட்டிக்கின்னு முடிக்கிறீங்க. நீங்க மட்டும் மாட்டிக்கின்னு முடிக்கிறது இல்லை, இது உங்க ஹஸ்பண்டோட மானமரியாதை போகுது, உங்களோட அப்பா அம்மா மானமரியாதை போகுது, நீங்க பெத்து வச்சிருக்கிற மானமரியாதை போகுது, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட மானமரியாதை போகுது, ஒட்டுமொத்த உங்க குடும்பத்தோட மானமரியாதையும் இந்த மாதிரி ஒரு தீய சக்தியினால நீங்க இறந்துடுறீங்க. ஸோ பெண்களாகிய நீங்க தான் பத்திரமா இருக்கணுமே தவிர இந்த மாதிரி ஜின்னா மாதிரி ரொமான்ஸ் ஜின்னா மாதிரி நபரை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஆண்கள் அவனுங்க அப்படி வந்தாக்கா பெண்கள் நீங்க தான் ஒதுங்கி போகணுமே தவிர ஆண்கள் வரத்துக்கு முன்னாடி சில பெண்கள் வந்து அவன் கிட்ட போயிடுறீங்க. அப்போ அவனுக்கு என்ன ஆகுது, ரொம்ப கன்வீனியன்ட் ஆகுது. நீங்க அவன் வீடியோவில் பார்த்துருக்கலாம், நீங்க பார்க்கலாம், இந்த வீடியோவை பாருங்க. ஆல்மோஸ்ட் எல்லா பெண்கள் தான் எல்லாம் முத்தம் கொடுக்கறதுல இருந்து அவங்களோட பிரைவேட் பார்ட்டை தொடுறதுல இருந்து புருஷன் கூட தொடுறதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க. உங்க தாலி கட்ட புருஷன் கூட தொடுறதுக்கு நீங்க விட மாட்டீங்க. ஆனா இவன் யாரு என்ன என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது. இவனை உங்க உடம்புல எல்லா இடத்துலையும் தொடுறதுக்கு ரொம்ப ஈஸியா விடுறீங்க. அந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம். இந்த அளவுக்கு வீடியோ பண்ணி போடும்போது அப்போ நிறைய பெண்கள் வந்து இதில் நல்ல நல்ல பெண்களும் இருக்கிறாங்க, கெட்ட பெண்களும் இருக்கிறாங்க. இதில் சில பெண்கள் வந்து அவங்க வீட்டில் கண்டிச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி வீடியோலாம் வெளியே வந்திருக்கு, இது எப்படி, யார் இந்த நபர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அவனை டெலீட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவன் டெலீட் பண்ண மறுத்ததுனால சில பேர் ரொம்ப நாளாக இவனை எப்படியாவது பழி வாங்கணும், எப்படியாவது. இன்னொன்று, இதில் பெண்கள் மட்டும் பாதிக்கப்படலை, நிறைய ஆண்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, தன் ஒய்ஃபை வந்து அவங்களுக்கு பர்மிஷன், அவங்க தன்னோட ஒய்ஃபை ஹஸ்பண்டை பற்றி தவறான விஷயங்கள்லாம் சொல்லி ஒய்ஃபை கூட பிரித்து அவங்ககிட்ட க்ளோஸாக இருக்கிற மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறான். இதில் நிறைய ஆண்கள் வெறி கொண்டு இருக்கிறாங்க. அவன் கையில் கிடைச்சா சின்ன பின்னமாக செதுக்கிறதுக்கு நிறைய ஆண்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நீங்களா உங்களோட என்ன சொல்ற சட்டத்தை கையில் எடுத்துக்கிறதோட நீங்கள் சட்டத்தை நோக்கி உங்களோட பதவிகளை நீங்கள் கம்ப்ளைண்ட்டாக எழுதி ஆடியோவோ வீடியோவோ இல்லை ஃபோட்டோவோ இல்லை நீங்கள் பாதிக்கப்பட்டது இருந்தீங்கன்னா தயவு செய்து பயப்படாமல் உங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு போய் போலீஸ்கிட்ட கொடுங்க. கண்டிப்பாக அதுக்கு உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. நிறைய பெண்களோட வீடியோ ஐடியில் இருக்கு, நிறைய ஆபாசமாக வீடியோ போட்டு வச்சிருக்கிறான். நீங்கள் சினிமாவில் நடிக்கிறதுக்கு போகணும்னா ஒரு சினிமாவில் நடிக்கிறதுக்கு அவன் யார், என்ன, அவன் ப்ரொடியூசரா இல்லை டைரக்டரா இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டரா இல்லை சினிமா துறையில் ஒரு உறுப்பினர் கார்டு வச்சிருக்கிறான்னு கூட கேட்கறது இல்லை. அவன் ஃபிலிம் எடுக்கிறான்னா போகிறது, அவன் கூட என்ன வேணாலும் பண்ணிக்கிறது, என்ன வேணாலும் செய்யறது, அவன் சொல்றதுக்கெல்லாம் ஆமா சாமி போட்டு பெட்ரூமில் போயிட்டு லைட் ஆஃப் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் அவன் படமும் எடுக்கிறதுல, ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுல, எது எடுக்கிறதுல உங்களை ஏமாற்றி ஏமாற்றி அப்படியே காலத்தை ஓட்டிடுறான். கடைசியில் உங்கள் உடம்பு போனதான் மிச்சம், உங்கள் புருஷனுக்கு துரோகம் பண்ணத்தான் மிச்சம், உங்கள் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணத்தான் மிச்சம், உங்கள் அப்பா அம்மாவுக்கு துரோகம் பண்ணத்தான் மிச்சம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழந்தது தான் மிச்சம். அப்பையும் நீங்கள் திருந்த போகிறது கிடையாது. சில பெண்கள் இப்படி இன்னும் நீங்கள் இந்த மாதிரி ஆபாசமாக வீடியோ போட்டு இந்த மாதிரி ஆபாசமான நபர்கிட்ட மாட்டி சின்ன பணமாகிறது தான் பிரச்சனை. ஓகே, இப்போ நம்ம மெயின் பாயிண்ட்டுக்கு வரலாம். இந்த வீடியோலாம் டெலீட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, டெலீட் பண்ணல ஜின்னா. ஸோ இது என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவர் இருக்கிற அந்த அட்டப்பாறை பகுதியில், கேரளா பார்டர், தமிழ்நாடும் கேரளா பார்டர் கிட்ட பகுதியில் அவன் கடை வச்சிருக்கிறான். சாயங்காலமாக போயிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு 9-8 பெண்கள் வந்து சில ஆண்களும் கூட போயிருக்கிறாங்க. அவனை இழுத்து வெளியே போட்டு அடித்து கை காலெல்லாம் கட்டி மூஞ்சி முகரெல்லாம் உடைச்சி இந்த வீடெல்லாம் டெலீட் பண்ண போறியா இல்லையா அப்படின்னு சில பகுதியில் இருக்கக்கூடிய அவங்க சம்பந்தப்பட்ட சில பெண்களோட வீடியோவை அவங்களே பர்சனலாக டெலீட் பண்ணி இவனை போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. ஜின்னான்றவன் நபர் Mohammed Ali jinna, ரொமான்ஸ் ஜின்னாவை போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் நிறைய பேர் கத்துற வீடியோ இதுதான், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து உடனே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும். இது ரொம்ப நாளாக நீங்கள் தூங்க விட்டு ஆக்ஷன் எடுத்தது தான் தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் இந்த மாதிரி தவறாக பண்ணுறான், ஒரு பெண்ணோட பர்மிஷன் இல்லாமல் தவறான விஷயங்களை செய்கிறான்னா கண்டிப்பாக நீங்கள் உடனுக்கு உடனே ஆக்ஷன் எடுங்க, உடனுக்கு உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சோசியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்க எவனாக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, சைபர் கிரைமில் போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு.
இல்லையா உங்களால் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாதா? நீங்கள் இருக்கிற இடத்துலயே, அது ஆணாக இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டியது இன்னர் கம்ப்ளைண்ட் மீன்ஸ் ஹைடன் கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ஒரு ஹைடன் சே கம்ப்ளைண்ட்னு சொல்லலாம். உங்கள் பேர் வெளியே வராது, உங்கள் முகம் வெளியே வராது. நீங்கள் சைபர் கிரைம் கால் சென்டருக்கு 1930க்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸு, அந்த ஐடியோட ஸ்க்ரீன்ஷாட்டு, அந்த டீட்டெயிலோட மொத்த டீட்டெயில்ஸும் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா மட்டும் போதும். ஹைடன் சீக்ரெட்டாக உங்கள் பேர் வெளியே வராமல், உங்கள் ஃபோட்டோ வெளியே வராமல் அவங்க உள்ளுக்குள்ளேயே அந்த கம்ப்ளைண்ட்டை ஹேண்டில் பண்ணி அந்த பர்டிகுலர் நபரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுவாங்க. தயவு செய்து இதை பயப்படாமல் எல்லா ஆண்களும் எல்லா பெண்களும் இதை செய்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய பேப்பர் ஐடிங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ பேப்பர் ஐடிங்கெல்லாம் நிறைய பேர் வந்து தவறான விஷயத்துக்கெல்லாம் துணை போகிறது கிடையாது. நல்ல விஷயத்துக்கு, நல்ல தரமான விஷயத்துக்கு வந்து தவறு செஞ்சவங்கள வச்சு செய்வாங்க. அவங்கள வந்து யாரும் நீங்கள் குறை சொல்ல முடியாது. உங்களை ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நிறையா வந்து ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி வராங்க தெரியுமா? அந்த மாதிரி அந்த ஃபேக் ஐடி புரோக்கருங்களை உடனுக்குடனே அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் செய்தீங்கன்னா. இல்லை சப்போஸ் உங்களுக்கு அந்த 198 நம்பர் ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொண்ட வேண்டிய நம்பரு இங்கே கீழே போடுற ஸ்க்ரீன்லேயே இந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணுங்கள். 04429580300 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு சைபர் கிரைம் போலீஸ், நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்து நீங்கள் கால் பண்ணாலும் இந்த நம்பர் அவங்க எடுப்பாங்க. கண்டிப்பாக சைபர் கிரைம் மூலிமா உங்களுக்கு பெரிய ஹெல்ப், உதவி கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஜின்னான்ற நபர் ஒருத்தர் மட்டும் இல்லை, 1000 பேர் இருக்கிறாங்க. இந்த 1000 பேரையும் ஒழிக்கிறதுக்கு போலீஸால முடியாது, பொதுமக்களால் உங்களால் தான் முடியும். இந்த மாதிரி உதச்சி கை காலெல்லாம் கட்டி தூக்கிட்டு போய் ஸ்டேஷனில் விடுங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. அவன் எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் ஆதாரம் உங்கள் கையில் இருந்தால் மட்டும், ஆதாரம் இல்லாமல் நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. ஆதாரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? இதனால் ஜின்னாவால் பாதிக்கப்பட்ட பெண்கள் எத்தனை பேராக இருந்தாலும் என்னோட இன்பாக்ஸில் நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை தெளிவாக போட்டிங்கன்னா உங்களோட வீடியோவை நான் எடுத்து ரிமூவ் பண்ணி கொடுக்குறேன். அந்த இன்ஸ்டாகிராம்ல இருந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் எதை பற்றி வரி பண்ண தேவையில்லை, சரிங்களா? ஓகே, இது ஜின்னாவோட இது ஆரம்ப கட்டம் தான். இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இப்போ கேஸ் எடுத்து அவங்க கோர்ட்டு மூலியமாக போய் ஃபேஸ் பண்ண வேண்டிய உங்கள் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கோர்ட்டு மூலியமாக போய் அங்கே என்ன நடக்குது, அதை சார்ந்து அடுத்தது ஜின்னா என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத தான் நம்ம காத்திருந்து பார்க்க வேண்டியது ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இது ஜின்னாவோட மேட்ரு. ஜின்னாவால் பாதிக்கப்பட்டவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நம்ம ஓட்டுநர் இருக்கிறாங்க இல்லைங்களா, டிரைவர், அவங்களெல்லாம் தரக்குறைவா கேவலமாக பேசியிருக்கிறான் இந்த Mohammed Ali jinna, romance jinna. So இதை நிறைய பேர் வந்து இந்த ஓட்டுநருங்கெல்லாம் வந்து உண்மையிலே சொல்கிற கடவுளுக்கு நிகராக பார்க்கக்கூடிய ஆட்கள் இவங்கெல்லாம் எத்தனையோ பேரை வந்து குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. எத்தனையோ பேருக்கு அன்னாடம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெட்டீரியல்ஸை வந்து எடுத்துகிட்டு போய் ஒரு நாடு விட்டு நாடு, ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் எடுத்துகிட்டு போய் சேர்க்குறாங்க. அந்த மாதிரி தூக்கம் இல்லாமல் அவங்க நைட்டில் தூங்கி தூங்கி அந்த வண்டியை ஓட்டும் போதெல்லாம் தன்னோட ஃபேமிலியும் தன்னோட குடும்பத்தையும் நினச்சி ஓட்டக்கூடிய ஓட்டுநர்களை எத்தனையோ பேர் வந்து கேவலமாக தரக்குறைவாக பேசியிருக்கிறாரு இந்த ஜின்னா. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற திமிரு, அந்த பணம், அந்த பணத்தை வச்சு வச்சு காமிச்சு அந்த கல்லாவில் கலெக்ஷன் ஆகிற பணத்தெல்லாம் காமிக்கிறது, கோல்டு செயினை காமிக்கிறது, தன்னோட காரை காமிக்கிறது, இந்த பந்தாவுக்கெல்லாம் பயந்து போய் ஏமாந்து போன சில பெண்கள் தான் இந்த மாதிரி வலையில போய் மாட்டிக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அழுதுட்டு இருக்கிறாங்க. அழுது என்ன பிரயோஜனம்? சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாரை நம்பணுமோ அவங்கள நம்ப மாட்டேன்றீங்க, யாரை நம்பக்கூடாதோ அவனை தான் நம்பி நாசமாக போயிட்டு நடு ரோட்டில் நிற்கிறீங்க. இதை திருத்திக்கினீங்கன்னா ஃபர்தராக உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஓட்டுநர்கள் அந்த அளவுக்கு அவங்க புனிதமானவங்க. அவங்கள கூட ரொம்ப கொச்சப்படுத்தி திட்டியிருக்கிறாரு. ஸோ கொச்சப்படுத்தி திட்டியிருக்கிறதுனால இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வீடியோ போட்டு அவரை நல்லா டார் டாராக கிழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, அது மட்டும் இல்லை, அம்முக்குட்டி அப்படின்ற ஒரு ஐடி நீங்கள் இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் பார்க்கலாம். அவங்க எப்பயுமே வீடியோ போடுறது வெரி இன்னரில் தான். இப்போ லேட்டஸ்ட்டாக 2 வீடியோ இன்னர் இல்லாமலே எடுத்து போட்டு ஃபுல்லாக ஓப்பனாக காமிக்கிறாங்க. அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. இல்லை அவங்க நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுறாங்க, நல்லா பேசுகிறாங்க. யாரோ ஒரு தனிப்பட்ட நபர், அவங்க ஹஸ்பண்டோ யாருன்னு தெரியல, கிருஷ்ணமூர்த்தி நான் உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு அவங்க ஒருத்தர் தனிப்பட்ட நபரை பாதிக்கப்பட வைக்கணும், தனிப்பட்ட நபரை என்ன சொல்கிறது பழி வாங்கணுன்றதுனால ஒரு பெண்மையை நீங்கள் கொச்சப்படுத்தி அவ்வளோ ஆபாசமான வீடியோலாம் நீங்கள் வெளியிடுறது சட்டப்படி தப்பு. இது உங்களோட வீடியோவும் கண்டிப்பாக சைபர் கிரைமுக்கு சேர்ற மாதிரி நான் இந்த வீடியோ மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் மேலேயும் கண்டிப்பாக சைபர் கிரைம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். ஸோ அதுக்கு இந்த ஐடியும் நான் டேக் பண்ணி இந்த யூடியூப் சேனல் மொத்தமாகவே நான் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இந்த சேனல் அனுப்பிச்சி வைக்கிறேன். அந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக இதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறீங்களோ, ஆபாசமாக வீடியோ போடக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, இதுக்கு மேலே சைபர் கிரைம் சும்மா இருக்க மாட்டாங்க. நிறைய பேரை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த வீடியோ டிபார்ட்மெண்ட்டுக்கு சேர்ற மாதிரி பொதுமக்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் அந்த வீடியோவை நீங்கள் கமெண்ட் போடுறீங்க, நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. இந்த இன்ஸ்டாகிராமில் பாருங்க, இந்த ஆபாசமாக போட்டிருக்கிற இந்த அம்முக்குட்டின்ற ஐடியை கொஞ்சம் பாருங்க. இதில் நிறைய ஆண்கள் மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. இதே அவங்க அப்பாவோ சாரி அவங்க அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ யாராவது இருந்தால் இந்த மாதிரி கமெண்ட் போடுவாங்களா? எவ்வளோ கமெண்ட் பாருங்க, லைக்கு சூப்பரு நல்லா இருக்கு மூடு, இந்த மாதிரி அசிங்கமான வர்ணிச்சிருக்கிறாங்க. இவங்களையும் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பாக 100% சைபர் கிரைம் ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா இவங்க இதில் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிச்சு அவங்களுக்கு எல்லாருக்குமே வார்னிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து ஆபாசமாக வீடியோ போட்டு அவங்க பேக்கை காமிக்கிறது, தொடையை காமிக்கிறது, செஸ்ட்டை காமிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க இன்ஸ்டாகிராமில். எல்லாருமே தப்பு பண்ணுறவங்க தான். சில பெண்கள் தப்பு பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, சில ஆண்கள் தப்பு பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அது தனிப்பட்ட ரீதியாக வச்சுக்கணுமா தவிர இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்து மற்றவங்களை பாதிக்கிற மாதிரியோ, இல்லை மற்றவங்க முகம் சுளிக்கிற மாதிரியோ, இல்லை மற்றவங்களோட ஃபேமிலியை பாதிக்கிற மாதிரியோ வீடியோ போடுறது சட்டப்படி தப்பு, சட்டப்படி குற்றம். ஸோ இது கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற அனைத்து இன்ஸ்டாகிராம் வியூவர்ஸும், டிக்டாக் வியூவர்ஸும், ஃபேஸ்புக் வியூவர்ஸும், யூடியூப் வியூவர்ஸும் யாராக இருந்தாலும் சரி, இதை எப்படி நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம், சட்டப்படியாக இவங்க மேலே நம்ம என்ன ஆக்ஷன் எடுக்கலான்றத நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு உங்களுக்கு தீர்வு காண முடியும். அது மட்டும் இல்லை, இது சும்மா போனால் போட்டோம் அப்படின்னு நீங்கள் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு போனீங்கன்னா இன்னைக்கு இன்னொரு பொண்ணு, இன்னொரு பொண்ணு, நாளைக்கு இன்னொரு பொண்ணு, நாளானைக்கு இன்னொரு பொண்ணு, நாளானைக்கு இன்னொரு பொண்ணு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கும். நாளைக்கு நீங்கள் பெத்த பொண்ணே இந்த வலையில் விழுந்து படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. அதை நீங்கள் முளையிலே கிள்ளி போட்டுட்டீங்கன்னா அந்த மரம் பெருசாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி அரக்கணங்களெல்லாம், இந்த மாதிரி காம வெறியை பிடிச்சிருக்கிற இந்த ரொமான்ஸ் ஜின்னா அவர்களெல்லாம் நீங்கள் முதல்ல நீங்கள் வந்து கட்டுப்படுத்தி கண்ட்ரோலை வைக்காம விட்டீங்கன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு பூகம்பமாக வந்து வெடிக்கிறதுக்கு நாமளே ஒரு முன் உதாரணமாக இருக்கிறோம். ஸோ நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க. நிறைய ஆண்களும் இன்ஸ்டாகிராமில் ஆபாசமாக வீடியோ போடுறாங்க. ஸோ இவங்களை எல்லாருமே உண்மையிலே இதில் இவங்க மட்டும் இல்லை, இந்த மதுரை மணி, சரிங்களா, இந்த மாதிரி நிறைய தவறான விஷயங்கள்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. பெண்களை ஆபாசமாக பேசுறது, பெண்களை ரொம்ப இழிவுபடுத்தி பேசுறது. அப்புறம் இந்த அவங்களதும் ஒரு ஆபாசமான வீடியோ நான் பார்த்துருந்தேன். அந்த ஆபாசமான வீடியோ எங்கிருந்து வந்தது? சட்ட ரீதியாக நான் இது வந்து உண்மையிலே சொல்றேன், இது ஏன் இன்னும் ஆக்ஷன் எடுக்காம இருக்கிறாங்க? இப்போ இன்கேஸ் வீடியோ ஆபாசமா வந்திருக்கு, ஒரு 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 நல்ல நல்ல குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணா இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? இந்த வீடியோவை எடுத்துட்டு போய் சைபர் கிரைம்ல கொடுத்துருக்கணும். சைபர் கிரைம்ல கொடுத்து, சார் இந்த மாதிரி என்னோட போட்டோ வச்சு என்னை மாஃபிங் பண்ணி ஏஐ சாஃப்ட்வேர் மூலியமா என்னை இந்த மாதிரி ஆபாசமா பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சட்ட ரீதியாக வந்து அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல. ஆனால் நிறைய ஃபேக் ஐடி, பேப்பர் ஐடி கையில் இந்த வீடியோ கையில் வளம் வந்துட்டு இருக்கு. அவங்க குடும்பத்தில் அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தாரா பார்க்கலையான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வீடியோ பார்த்துருந்தாங்க கண்டிப்பாக பெரிய பிரச்சனை நடந்திருக்கும். ஏன் இந்த வீடியோ பார்த்து கண்டு காணாத மாதிரி இருக்கிறாங்க தெரியல. அவங்க வீட்லேயும் ரெண்டு பெண் இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு அந்த பெண்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வரும்னு அந்த பயம் ஏன் அவங்களுக்கு வரலன்னு எனக்கு தெரியல. சட்டப்படி இந்த வீடியோ அந்த ஆபாசமான வீடியோ மேலே ஏன் இன்னும் ஆக்ஷன் எடுக்காம இருக்கிறாங்கன்றது வந்து எனக்கு புரியல உண்மையிலே. இதுக்கெல்லாம் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, சொல்லிட்டே போகலாம். நிறைய பேர் தவறாக வீடியோ போட்டவங்களாம் இன்னைக்கு திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இதில் இந்த மாதிரி நிறைய பேர் இன்க்ளூடிங் இந்த மாதிரி திவ்யா கள்ளச்சி, இந்த நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அப்படியே பேரை சொல்லிட்டு போகலாம். பெண்களே ஆகட்டும் ஆண்களே ஆகட்டும் தவறாக வந்து சித்தரிச்சு வீடியோ போடுறது, ஆபாசமாக திட்டி திட்டி வீடியோ போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணாக்கா உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும். இதை வளர விட்டீங்கன்னா ரொம்ப பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். இன்னைக்கு இல்லை நாளைக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு நீங்கள் தண்டனை அனுபவிச்சு ஆகணும். Karma will never leave you, it will definitely come back to you அப்படின்றது இது உண்மையான ஒரு விஷயம், சரிங்களா? அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் மட்டும் இல்லை, நீங்கள் பர்சனலாகவே உங்கள் மொபைலில் நிறைய பேர் பெண்களை காதலிக்கிறன்றதோ இல்லை அவங்க கூட நல்லா பழகி அவங்களுக்கு தெரியாமல் அவங்களோட அந்தரங்கத்தை வீடியோ எடுத்து வச்சு பிளாக்மெயில் பண்ணுறதோ இது சட்டப்படி குற்றம். கண்டிப்பாக சைபர் கிரைம் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் சரி, நான் சொன்ன இந்த நம்பருக்கு 1930 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இல்லைன்னா ஆல்ரெடி இந்த நம்பரு லேண்ட்லைன் நம்பரு, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பிரச்சனை உங்களுக்கு தீர்வு காண முடியும். இந்த பிரச்சனைலேருந்து நீங்கள் வெளியே வந்து நிம்மதியாக நீங்கள் தூங்க முடியும். இது மட்டும் இல்லை, ஜின்னா மாதிரி ஆட்கள் பணம் இருக்கிற திமிரில் ஒரு பெண்ணை கூப்பிடுறது, 2000 3000 கையில் கொடுக்கறது, அவங்களோட வறுமை நிலைமையை யூஸ் பண்ணிக்கிறது, அவங்களுக்கு பழக்கமே இருக்காது, அவங்களுக்கு ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கறது, ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து அவங்க கூட செக்ஸ் வச்சுக்கிறது, அந்த வீடியோவை எடுத்து வச்சு அவங்கள பிளாக்மெயில் பண்ணி இந்த மாதிரி கிட்டத்தட்ட நான் உறுதியாக சொல்கிறேன், ஒரு 300 பெண்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 100% இந்த பெண்கள் யாரும் வந்து ஓப்பனாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே குடும்பம் இருக்கு, ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க. இல்லை ஹஸ்பண்ட் இறந்திருந்தாலும் ஃபேமிலி குழந்தைங்க பாதிக்கக்கூடாதுன்றதுனால அவங்க யாரும் முன்ன வந்து கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. பட் எனக்கு தெரியும் பர்சனலாக கிட்டத்தட்ட ஒரு 300 பெண்கள் வரைக்கும் பாதிக்கப்பட்டு யாருமே வெளியே வந்து இது வரைக்கும் அவங்களோட குறைகளை சொல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் யாரோ ஒரு புண்ணியவதி இவனை சும்மா விடக்கூடாதுன்னு போட்டு துவம்சம் பண்ணி கை காலெல்லாம் கட்டி இவனுக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு இன்னைக்கு போலீஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு கேரளா ஏஷியா நெட் சேனல்ல கூட பத்தி முழு டீட்டெயிலாக சேனல்ல டிவி சேனல்லே வந்திருக்கு. இதை நிறைய பேர் வந்து இது ஃப்ராங்க் வீடியோ, இது ஃபேக் வீடியோ நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஃபேக் வீடியோவும் கிடையாது, ஃப்ராங்க் வீடியோவும் கிடையாது, இது ரியல் வீடியோ. ரியலாகவே போயிட்டு பொதுமக்கள் எல்லாம் அடிச்சு அவனை துவம்சம் பண்ணி போலீஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஜின்னா மாதிரி 1000 பேர் இருக்கிறாங்க. அந்த 1000 பேர் யாருன்னு கண்டுபிடிச்சி நாம தான் போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணுமே தவிர நம்ம கண்டும் காணாத போனாக்கா அந்த இடத்துல நாளைக்கு உங்கள் தங்கச்சியோ இல்லை என்னோட தங்கச்சியோ இல்லை உங்களோட மனைவியோ இல்லை என்னோட மனைவியோ இல்லை உங்களோட அம்மாவோ இல்லை என்னோட அம்மாவோ யாராவது ஒருத்தர் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அன்றைக்கி நீங்கள் இந்த மாதிரி கண்டும் காணாத மாதிரி போவீங்களா சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்னோட Redexmedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை அண்ட் ஆல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக என்னோட சேனல் மூலிமா உங்களுக்கு கிடைக்க வரும். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இல்லை இந்த மாதிரி வீடியோ ஏதாவது இருந்தால் பேசுகிறேன்னா நீங்கள் விருப்பப்பட்டால் என்னோட இன்பாக்ஸில் வந்து நீங்கள் மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.